அனைவருக்கும் வணக்கம். ஒருவர் ஆரோக்கியமாகவும் உடல் கட்டமைப்போடும் இருப்பதற்கு ஆரோக்கிய உணவுகள், உடற்பயிற்சி மற்றும் போதுமான அளவு நீர் குடித்தல் இது போன்ற செயல்களை சரியாக பின்பற்றுவதுதான் காரணமாகும். ஆனால் ஜப்பானியர்கள் எப்போதும் ஆரோக்கியமாகவும் தொப்பையின்றி இருப்பதற்கும் என்ன செய்கிறார்கள் என்பதை பார்ப்போம். ஜப்பானியர்களின் ஆரோக்கியமான வாழ்க்கையின் ரகசியம் என்ன? ஜப்பானியர்கள் கோடை காலத்தில் பழங்கள் மற்றும் காய்கறிகளை மட்டுமே சாப்பிடுகிறார்கள். ஏனெனில் அது அவர்கள் உடலின் வெப்பம் அதிகரிக்க செய்யாமல் சீராக பராமரிக்கிறது. குளிர்காலத்தில் ஜப்பானியர்கள் அதிக கலோரிகள் நிறைந்த உணவுகளை மட்டும் சாப்பிடுவார்கள். ஏனெனில் அது உடலை மிகவும் குளிர்ச்சியடைய செய்யாமல் உடலின் வெப்பநிலையை சீராக பராமரித்து ஆரோக்கியமாக வைத்துக் கொள்கிறது. ஜப்பானியர்கள் உணவு சாப்பிடும் போது நீரை குடிக்க மாட்டார்கள். ஏனெனில் நீர் வயிற்றில் சுரக்கும் அமிலத்தை நடுநிலைப்படுத்தி உணவுகள் செரிமானம் அடைவதில் தாமதத்தை ஏற்படுத்துகிறது என்று நம்புகிறார்கள். ஜப்பானியர்களில் மல்யுத்த வீரர்களாக இருந்தால் அவர்கள் காலையில் எதுவும் சாப்பிட மாட்டார்கள். காலையில் எழுந்ததும் கடுமையான பயிற்சியில் ஈடுபட்டு உணவுகளை அளவாக சாப்பிடுவதுடன் நல்ல தூக்கத்தை ஏற்படுத்திக் கொள்வார்கள். ஜப்பானியர்கள் சுடுநீரில் குளிப்பதை விரும்புவார்கள். ஏனெனில் அது நமது உடலை ரிலாக்ஸ் செய்து மன அழுத்தத்தை குறைத்து உடலில் இரத்த ஓட்டத்தை தூண்டுவதோடு செரிமானம் மற்றும் சரும நிறத்தை அதிகரிக்க செய்கிறது என்று கூறுகிறார்கள். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.